ஹலோ my dear மக்களே, welcome to our channel Madurai Thozha. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில ஒரு மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய தவெக டிவிகே டூ பாயிண்ட் ஓ மாநாடு தாங்க பார்க்க போறோம். இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இது கரெக்டாக மதுரை டு காரியாபட்டி போகிற ரோட்ல பாரபத்தி அப்படின்ற லொக்கேஷன்ஸ்ல இந்த மாநாட்டுக்கு செட்டப் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
இன்றை தொட்டு இரண்டாம் பகல்
மாநாடு.
பிரயாணிக்க உள்ளோம்.
தமிழக வெற்றி கழகம் டூ பாயிண்ட் ஓ அந்த விழான பந்தக்கால் நட்ட இடத்துல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த பந்தக்கால் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி அந்த பந்தக்கால் வந்து நிறுவியிருக்காங்க. அதுலேருந்து இப்போ வேலை வந்து ரொம்ப துரிதமாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ரைட் சைடில் அந்த ஸ்டேஜ் கிட்ட நிற்கிறோம். அந்த ஸ்டேஜ் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமாக அந்த ஸ்டேஜ் இருக்குது. அரௌண்ட் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் ஒரு நூறு பேருக்கு மேலே அந்த ஸ்டேஜ் உட்கார்ற மாதிரி இருக்குது. அதுக்கு நடுவில் நம்ம டிவிகே தலைவர் விஜய் அவங்க உட்காந்து ஸோ மக்களுக்கு அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அப்புறம் பெருசாக ரேம்ப் வாக்கும் போட்டிருக்காங்க. அந்த ரேம்ப் வாக்கில் தலைவர் அவங்க நடந்துட்டு வந்து எல்லாருக்குமே வந்து அவங்களோட துண்டுகளை கொடுக்கறது. ஸோ மக்கள் அவங்க பாசத்தை வெளிப்படுத்துறாங்க அந்த நேரத்தில். பொதுவாகவே நீங்கள் மாநாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பொதுவாக அரசியல் கட்சிகள் நடத்துகிற மாநாட்டில் எல்லா மாநாட்டிலுமே உணவு அப்புறம் தண்ணீர் தட்டுப்பாடு வந்து ரொம்பவே பெருசாக பேசப்படும். இப்போ நம்ம வீரபாண்டியில் ஃபர்ஸ்ட் நடந்த மாநாட்டிலே தண்ணீர் பிரச்சனைன்றது கொஞ்சம் பேசப்பட்ட ஒன்றா தான் இருக்குது. அதுக்காகவே நம்ம தவெக தலைவர் விஜய் அவங்க வந்து புதுசாக ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அந்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா வந்து பிரிச்சிருக்காங்க.
ஒரு பாக்ஸ்
ஒவ்வொரு பாக்ஸ்லையுமே ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாருக்குமே தண்ணி கரெக்டாக கிடைக்கணுன்றக்காக ஒரு புது முயற்சியாக இவங்க வந்து எவ்ரி பாக்ஸுக்கு இடையிலுமே ஒரு தண்ணீர் பைப்பு அமைச்சிருக்காங்க. இது மாநாடு முழுக்கவுமே இந்த தண்ணீர் பந்தல்ன்றது இருக்கனால ஸோ எல்லாருமே அந்த தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி இந்த டைம்ல மாநாட்டுக்கு வந்து மக்கள் எல்லாம் கூடுவாங்க. அப்போ உங்க தண்ணி பிரச்சனை எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ அப்படின்றக்காக தான் எவ்ரி அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர், இரநூறு பேர், ரெண்டாயிரம் பேர் உட்கார இடத்துல ஸோ அவங்க தண்ணி பந்து ஒரு பத்து பத்து தண்ணி இதை அமைச்சிருக்காங்க. ஸோ அதனால யாருக்குமே தண்ணி பிரச்சனை. தலைவர் விஜய் அவங்க வீரபாண்டியில் நடந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு ரேம்ப் வாக் நடந்தாங்க.
ஓடன்றது வராது.
அந்த ரேம்ப் வாக் நடக்கும்போது ரசிகர்கள் மத்தியில் அவங்க கொடியை தூக்கி போடுறது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடியை வந்து அவர் வந்து அவரோட கழுத்தை தாங்கி மக்களுக்கெல்லாம் தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தாரு. அப்படி ஒரு ரேம்ப் வாக்கு தரமாக அமைச்சிட்டு இருக்காங்க. வீரபாண்டியில மக்கள் வந்து நிறைய பேர் வந்துருந்தாங்க. பட் மதுரை மக்கள் அப்படியா? மதுரை மக்கள் ரொம்ப பாசக்காரவங்க. ஸோ அதனால ரேம்ப் அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டாகவே இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவங்க எல்லாருமே பார்க்கணுன்றக்காக ஸ்டேஜ்ல இருந்து திடல்ல முக்காவாசி தூரம் வந்து அந்த ரேம்ப் வாக்குன்றதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மாநாட்டுக்கு இன்னும் குறுகிய நாட்கள் தான் இருக்கிறனால வேலை வந்து ரொம்ப துரிதமாக நடந்துட்டு இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரம்மாண்டம் அமைச்சிட்டு இருக்க ஒரு இரநூறுல இருந்து இரநூத்தி ஐம்பது அடி நீளமுள்ள ஸ்டேஜ் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
தமிழக வெற்றிக் கழகம் டூ பாயிண்ட் ஓ மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம மதுரை டு காரியாப்பட்டி போகிற ரோட்டில் டோல்கேட் தாண்டி பாரபத்தின்ற இடத்துல வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கழக உறுப்பினர்கள், நண்பர்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக திரளாக வாங்க.
மதுரை மக்களே, உங்களோட பாசத்துக்காக நம்ம தலைவர் காத்து கொண்டிருக்கிறார்.
மக்கள் அனைவரும் பெருந்திரளாக வாங்க. மாநாடை முடிச்சுட்டு சேஃபாக வீட்டுக்கு போங்க.